ET Tamil அனைவருக்கும் வணக்கம். ஜென்ரலா NRIக்கு வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய கேள்வி வந்து இந்த கேள்வி தான். இப்போ நான் NRIயா இருக்கேன், எல்லாத்தையும் NRIயா கொண்டு வந்துட்டேன். NRI account, நான் ரெசிடென்ட் எக்ஸ்டர்னல் அக்கௌண்ட்ல போட்டா எனக்கு வரக்கூடிய இன்ட்ரெஸ்ட் எல்லாமே டாக்ஸ் ஃப்ரீ. நான் வந்து அப்படியே NRIல FDல போட்டு வச்சுக்கிறது பெட்டரா? அது 6% இருக்கலாம், 7% இருக்கலாம். 1 இயர் போட சொல்லுவாங்க, 2 இயர்ஸ் போட சொல்லுவாங்க, 3 இயர்ஸ் போட சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு NRE FDல ஃபிக்ஸட் ரேட்ல போட்டு ஃபிக்ஸட் டெபாசிட்ல போட்டு வச்சுக்கிறது பெட்டரா, இல்லைனா மியூச்சுவல் ஃபண்ட்ல invest பண்றது பெட்டரா? இதுதான் எங்களுக்கு வந்து வரக்கூடிய ஒரு ஃப்ரீக்வென்ட்லி ஆஸ்க்ட் கொஸ்டின். ஸோ இப்போ இதுக்குள்ள ஆன்சர் தான் பார்க்க போறோம். ஆஸ் யூஷுவல் ஒரு 3 கேஸ் ஸ்டடியோட பார்த்துடலாம். ஸோ இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு ஆன்சர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க, இப்போ NRE fixed டெபாசிட்ஸ்ல போட்டால் என்னென்னலாம் அட்வான்டேஜஸ் அப்படின்னு பார்த்தலாம். நீங்க NRE FDல போட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நீங்க போட்ட அமௌண்ட் வந்து கிட்டத்தட்ட உத்தரவாதம்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஒரு SBIல போடுறீங்க, HDFCல போடுறீங்க, ICICIல போடுறீங்க, ஒரு NRE அக்கௌண்ட்ல போடுறீங்கன்னாக்கா நீங்க 1 கோடி ரூபா போட்டாலும் அந்த 1 கோடி ரூபாய்க்கு கரெக்டா கேபிட்டல் வந்து it's kind of protected அப்படின்னு சொல்லி சொல்லலாம். RBI வந்து உங்களுக்கு எந்த விதமான ப்ரொடெக்ஷனும் கொடுக்காது. பட் பேங்க்கினுடைய சால்வன்சி ரேஷியோ பொறுத்த அளவுக்கு, ஏன்னா நீங்க ஒரு ஷார்ட் டேர்ம் தான் போட போறீங்க, 1 year 2 years and 3 years போடும்போது ஜென்ரலா நீங்க கொடுக்கக்கூடிய ஒரு 1 crore கூட it is சேஃப்னு சொல்லி சொல்லலாம். இன்னொன்று வந்து என்னன்னா, உங்களுக்கு ஒரு அந்த NRE FD open பண்ணும் போது ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கமிட் பண்ணுவாங்க. 5.5%, 6%, 7% கமிட் பண்ணுவாங்க. ஸோ அந்த 5.5 கமிட் பண்ணிட்டாங்கன்னா அந்த டியூரேஷனுக்கு என்ன ஆனாலும் உங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருவாங்க. ஸோ இது ரெண்டாவது மிகப்பெரிய அட்வான்டேஜ். அதை நீங்க பிரேக் பண்ணீங்கன்னா வருமா வராதா, பிரேக் பண்ணக்கூடிய ரூல்ஸ் எவ்வளவு, என்ன பண்ணலாம், அதுல லோன் எடுக்க முடியுமா, லோன் எடுக்க முடியாது, அதெல்லாம் ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டோரி. பட் உங்களுக்கு ஒரு ரேட்டை வந்து அது போட்டுட்டாங்கன்னா மார்க்கெட் மேல போதோ மார்க்கெட் கீழே போதோ அதை பத்தி பிரச்சனையே கிடையாது, உங்களுக்கு அந்த அமௌண்ட் கண்டிப்பாக வந்துடும். இது ரெண்டாவது. இப்போ வந்து அட்வான்டேஜஸ் பத்தி சொன்னமே சார், ஒரு 2-3 டிஸ்அட்வான்டேஜ் சொல்லுங்களேன். NRE FD பொறுத்தளவுக்கு என்னென்ன டிஸ்அட்வான்டேஜ் இருக்குன்னு சொல்லுங்களேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நம்பர் 1 டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது வந்து இந்தியன் இன்ஃபிளேஷனை வந்து டச் பண்ணி அதை பீட் பண்ணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, there are times where Indian inflation rate is 7% and 8%. ஏன் உங்களை மாதிரி என்ன மாதிரி உள்ளவங்களுக்கு ஒரு பர்சனல் இன்ஃபிளேஷன் அப்படின்னு இது பர்சனல் இன்ஃபிளேஷன் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ப்ராடக்ட்ஸா இருக்கட்டும், இல்லைன்னா நம்ம யூஸ் பண்ணக்கூடிய லைஃப் ஸ்டைலா இருக்கட்டும், நம்ம வாழக்கூடிய லைஃப் ஸ்டைலா இருக்கட்டும், இதனுடைய இன்ஃபிளேஷன்லாம் ஜாஸ்தியா இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து சென்னையில வந்து ஒரு கல்யாண மண்டபத்துக்கு போறேன் அப்படின்னா ஒரு 5 lakhs ஆகுது அப்படின்னா ஒரு வருஷம் கழிச்சு அது கரெக்டா வந்து 5,25,000 போகாது, கரெக்டா 5% மட்டும் இன்க்ரீஸ் பண்ண மாட்டாங்க. NRE FDல உங்களுக்கு 5.5% கிடைக்குதுன்னா அது எக்ஸாக்டா வராது. சம்டைம்ஸ் என்ன ஆகும்னா, இந்த 5 லட்சம் ரூபாய் மண்டபம் ஒரு 2 வருஷத்துலேயே பாத்தீங்கன்னா அது வந்து 6 லட்சமா 20% மேல ஏறி இருக்கும். 5 lakhs மண்டபம் ஒரு நாள் நைட்டுக்குள்ள மண்டபம் 6 லட்சமா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்படி பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா 2 இயர்ஸ்ல கிட்டத்தட்ட 20% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பெர் ஆனம் வந்து 10% இருக்கு. ஸோ நீங்க NRE FDல போனீங்கன்னா there are times வேர் உங்களுடைய லைஃப் ஸ்டைல் இன்ஃபிளேஷன் அது கவர் பண்ணாது. Same thing with medical tourism. Medical டூரிசம்னு பாத்தீங்கன்னா ஒரு சமயம் மெடிக்கலுக்காக நீங்க இந்தியாவுக்கு வந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா, இப்போ வந்து காஸ்ட் ஆஃப் ICU அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா ஒரு டாப் 3 பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல போய் நீங்க இருக்கீங்க, அங்க போய் உங்களுக்கு ICU treatment வேணும்னா அது 70,000 கூட ஆகலாம், 1 லட்சம் ஆகலாம். அந்த வருஷ வருஷம் 10% மேல இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கு ICUல. ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு அது வந்து ப்ரொடெக்ட் பண்ணாது. ஸோ இது வந்து மேஜர் டிராபேக். ரெண்டாவது டிராபேக் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க வந்து டாலர் வந்து அப்ரிஷியேட் ஆகிட்டே போகுது, INR வந்து டெப்ரிஷியேட் ஆகிக்கிட்டே போகுது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, ஒரு சமயம் நீங்க NRE FDல பணத்தை போட்டுட்டீங்க, பணத்தை போட்டுட்டு என்ன பண்ணீங்கன்னா 2 வருஷம் கழிச்சோ 3 வருஷம் கழிச்சோ நீங்க இந்த பணத்தை நீங்க திருப்பி ரீபேட்ரேட் பண்ணி எடுத்துட்டு போறீங்க அப்படின்னா, ரீபேட்ரேட் பண்ணி எடுத்துட்டு போகும்போது உங்களுக்கு டாலர் டேர்ம்ஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான பெனிஃபிட்டுமே இருக்காது. ஏன்னா ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டாலர் வந்து 80 ரூபாய் அந்த டைம்ல இருக்கையில நீங்க என்ன பண்றீங்க, அங்க இருந்து அமெரிக்கால இருந்து இந்தியாவில invest பண்றீங்க, ஒரு 8 லட்ச ரூபாய் invest பண்றீங்க, கிட்டத்தட்ட ஒரு $10,000 கிட்ட வந்துருச்சுன்னு வச்சுக்கலாமே. $10,000 invest பண்ணி 8 லட்ச ரூபாய் invest பண்ணிட்டீங்க. கரெக்டா என்ன பண்றீங்கன்னா ஒரு வருஷம் கழிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு 6% கொடுத்துட்டான். சோ இந்த 8 லட்சத்துக்கு 6% என்ன 48,000 வருது. ஆனா நீங்க என்ன பண்றீங்கன்னா இதை திருப்பி இங்க இருந்து எடுத்துட்டு போறீங்க. இங்க இருந்து எடுத்துட்டு போகும்போது என்ன ஆகுது அப்படின்னா இந்த ஒரு டாலர் 80 ரூபாய் அப்படிங்கிறது ஒரு டாலர் 84 மாறிடுது. சோ அப்ப இந்த 8,48,000 நீங்க கொண்டு போறீங்க அப்படின்னீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5% ஏற்கனவே ஆல்ரெடி லாஸ்ட், அதாவது 8,40,000 ரூபாய்க்கு உள்ள இது வந்து நீங்க லூஸ் பண்ணிட்டீங்க. எக்ஸாக்டா நீங்க கெயின் பண்றது பாத்தீங்கன்னா வெறும் 1% மட்டும் தான் கெயின் பண்றீங்க. ஸோ NREFDல உங்களுக்கு அட்வான்டேஜும் இருக்கு, டிஸ்அட்வான்டேஜ் இருக்கு. ஸோ இப்போ என்னதான் சார் சொல்ல வரீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஷார்ட் டேர்ம் ரெக்குவயர்மெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் நீங்க NREFDல போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஷார்ட் டேர்ம் ரெக்குவயர்மெண்ட்ஸ்னா என்ன? இப்போ இதை நம்ம ரெக்கார்ட் பண்றது 2025ல ரெக்கார்ட் பண்றோம். நீங்க வந்து 2026ல ஒரு எக்ஸ்பென்சஸ் வருது அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக NREFDல போடுறதுல எந்த விதமான தவறுமே கிடையாது. 27ல வருது அப்படின்னா கண்டிப்பாக நீங்க NREFDல போடுறதுல எந்த விதமான தவறுமே இல்லை. 28ல போடுறீங்கன்னா அப்ப யோசிக்கலாம். 2028னா 3 இயர்ஸ். ஸோ அந்த 3 இயர்ஸ் டைம் ஃப்ரேம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா உங்க ரிஸ்க் ப்ரொஃபைல் தகுந்த மாதிரி ஒரு செட் ஆஃப் ப்ராடக்ட்ஸ் கூட எடுத்து வச்சுக்கலாம். ஸோ அதனால ஷார்ட் டேர்ம் ரெக்குவயர்மெண்ட்ஸ்க்கு NREFD super. சரி சார், இப்போ மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பத்தி சொல்லுங்க. மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பத்தி நம்ம சொல்லணும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல 3 விதமான கேட்டகரி இருக்கு. ஈக்விட்டி இருக்கு, ஹைபிரிட் இருக்கு, டெட் இருக்கு. ஸோ நான் ஜென்ரலா வந்து என்ன சொல்லுவேன்னா இந்த ஈக்விட்டி கேட்டகரிலாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜென்ரலா ஒரு 5 இயர்ஸ் 10 இயர்ஸ் இருக்க போறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா நீங்க டைமிங் கூட பார்க்க வேணாம். ஒரு STP மாதிரி போட்டு நீங்க வந்து NREFD break பண்ணி கூட உங்களால வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல 5 இயர்ஸ் 7 இயர்ஸ் 10 இயர்ஸ் போட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரிட்டர்ன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஹைபிரிட் அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு விதமான ஹைபிரிட் இருக்கு. ஒன்னு வந்து பேலன்ஸ்ட் அட்வான்டேஜ், இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா மல்டி அசெட். இப்போ இன்னொரு ஹைபிரிட் சொல்றாங்க, அசெட் அலோகேட்டர் ஃபண்ட்னு சொல்லி சொல்றாங்க. சோ அந்த அசெட் அலோகேட்டர் ஃபண்ட்ல போட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா ஃபண்ட் மேனேஜர் வந்து மாசம் மாசம் மூவ் பண்ணி உங்களுக்கு ஒரு நல்ல ரிட்டர்ன் கொடுப்பாரு. இந்த மாதிரி போடுற ப்ராடக்ட்லாம் என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு லாங் டேர்ம்ல வந்து பாத்தீங்கன்னா 8%, 9%, உங்களோட ரிஸ்க் லெவல் தகுந்த மாதிரி 10%, ஏன் 12% கூட வரும். ரிஸ்க் லெவல் தகுந்த மாதிரி நீங்க எந்த ப்ராடக்ட்ல சூஸ் பண்ணி எவ்வளவு நாள் நீங்க invest பண்றீங்களோ, 5 இயர்ஸா 7 இயர்ஸா 10 இயர்ஸா வெயிட் பண்றீங்கன்னா நீங்க அந்த டைம் வரும்போது நீங்க ரெடீம் பண்ணி எடுத்துக்கலாம். இல்ல சார் நான் பார்க்கும்போது கரெக்டா 7th இயருக்கு அப்புறம் எனக்கு வெறும் 4% தான் சார் ரிட்டர்ன் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா நீங்க எக்ஸ்ட்ரா ஒரு வருஷம் நீங்க வெயிட் பண்ற மாதிரி இருக்கும். 8th இயர்ல ஒரு மார்க்கெட் பூம் ஆச்சுன்னா மார்க்கெட் பூம் ஆகும்போது வந்து 8% மட்டும் பூம் ஆகாது. பூம் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்கா 20% ரிட்டர்ன் கொடுக்கும், 25% ரிட்டர்ன் கொடுக்கும். ஸோ நீங்க இதுவரை கஷ்டப்பட்டு சேர்த்த கேபிட்டல் எல்லாமே லாஸ்ட் 1 இயர்ல உங்களுக்கு அந்த XIRR வரும்போது அது வந்து அது வந்து பவர் ஆஃப் கம்பவுண்டிங்ல உங்களுக்கு கொடுக்கும். ஸோ இதனால வந்து ஒன்னு பாத்தீங்கன்னா NREFD, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ். ஸோ அப்போ மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பொறுத்தளவுக்கு நீங்க என்ன பண்ணலாம்னா லாங் டேர்ம் கோல்ஸ்க்கு எல்லாத்துக்குமே இந்த மாதிரி invest பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. சரி சார், இதெல்லாம் சொல்லி முடிச்சிட்டீங்க. இப்போ ஒரு கேஸ் ஸ்டடியோட சொல்லலாம். கேஸ் ஸ்டடி வந்து எப்படி பார்க்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, இப்போ சிங்கப்பூர்ல ஒருத்தர் இருக்கார். சிங்கப்பூர்ல இருக்கிறவருக்கு வந்து அவருக்கு வந்து சின்ன குழந்தைங்க இருக்கு. குழந்தைங்களோட ஏஜ் வந்து 10 இயர்ஸ் அண்ட் 4 இயர்ஸ் தான் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, இந்த குழந்தைங்களுக்காக, அதாவது 10 இயர்ஸ் அண்ட் 4 இயர்ஸ்ல உள்ளவங்களுக்கு நீங்க invest பண்ணணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டீங்கன்னா, தயவு செஞ்சு NRE FD பக்கம் போகாதீங்க. ஏன்னு கேட்டீங்கன்னாக்க, ஏன்னா அந்த குழந்தைங்களுக்கு 10 வயசு அப்படின்னா அவன் வந்து மாஸ்டர்ஸ் படிக்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 22 வயசுல தான் வந்து மாஸ்டர்ஸே படிக்க போவார். மாஸ்டர்ஸ் அண்டர் கிராட் சொல்ல, அண்டர் கிராட் 19 வயசுல போயிட்டாருன்னு வச்சுக்கலாமே. 22 வயசுல மாஸ்டர்ஸ் போறாருன்னா 12 வருஷம் இருக்கு. அந்த மாதிரி ஒரு லாங் டேர்ம் கோலுக்கு தயவு செஞ்சு உங்களோட ரிஸ்க் ப்ரொஃபைல் தகுந்த மாதிரி அவர் போறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதே மாதிரி 4 வயசுல தான் ஒரு டாட்டர் இருக்காங்க, 4 வயசுல தான் டாட்டர் இருக்காங்க, அவங்களுக்கு 18 வயசுல தான் வந்து யூஜி போவாங்க, 21 இயர்ஸ்ல தான் மாஸ்டர்ஸ் போவாங்க, 23 இயர்ஸ் 24 இயர்ஸ்லாம் கல்யாணம் பண்ணிக்குவாங்கன்னா, தயவு செஞ்சு நீங்க வந்து என்ன பண்ணலாம்னா you can go for mutual funds. இது வந்து பர்ஃபெக்ட்லி ஃபைன். ஆனா உங்க ரிஸ்க் ப்ரொஃபைல் தகுந்த மாதிரி இருக்கும். நீங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே கூட பணம் எடுக்கிற மாதிரி இருக்கலாம், 2 வருஷத்துக்கு முன்னாடியே கூட பணத்தை ரெடி பண்ணிடணும். அதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கடைசி நிமிஷம் வரைக்கும் வச்சுக்கூடாது. ஏன்னா வந்து எஜுகேஷன் கோல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பெட்டர். இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ வந்து யூகேல ஒருத்தர் இருக்கார். அந்த யூகேல இருந்து இருக்கிறவர் என்ன பண்றாருன்னா, அவரோட ஏஜ் வந்து 58 ஆயிடுச்சு. ஸோ அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, நான் யூகேல 65 இயர்ஸ் வரைக்கும் ஒர்க் பண்ணலாம், பட் இருந்தாலும் நான் வந்து 60 இயர்ஸ்ல நான் ரிட்டையர் ஆகணும்னு பாக்குறேன். எனக்கு இந்தியால வந்தா எனக்கு வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு 12 லட்ச ரூபா வேணும், வருஷத்துக்கு 12 லட்ச ரூபா வேணும். நான் இப்போ NRI, NRI, NRE ஸ்டேட்டஸ்ல இருக்கேன், என்கிட்ட NRE account இருக்கு, என்கிட்ட NRE account இருக்கு, நான் என்ன பண்ணணும் அப்படின்னு யூகேல இருக்கவர் கேட்டாருன்னா, நான் அவர்கிட்ட என்ன சொல்லுவேன்னா, ஒரு நெக்ஸ்ட் 2 இயர்ஸ், அதாவது 26 அண்ட் 27க்கு உள்ள அமௌண்ட்டை வந்து நீங்க NRE FD-லேயே வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா ஷார்ட் டேர்ம்ல மார்க்கெட் வாலட்டாலிட்டிங்கிறது ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், போன வாரம் வந்து அலாஸ்கால வந்து they had a meeting, like ரெண்டு world leaders had a meeting. So அதனுடைய அவுட்கம் வந்து ரொம்ப பாசிட்டிவா இருந்ததுன்னா market will always go for another all time high போகும். ஆனால் அது நமக்கு தெரியாது என்ன நடக்க போகுது. ஒரு சமயம் அது அப்படியே கொஞ்சம் டிராக் ஆயிடுச்சு, அந்த ஈவெண்ட் வந்து கொஞ்சம் டிராக் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு ஈக்விட்டி மார்க்கெட் ரிட்டர்ன்ஸ் கிடைக்காது. ஸோ யூகேல இருக்கவங்களுக்கு நெக்ஸ்ட் 2 இயர்ஸ்ல பணம் வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா NRE FD தான் பெட்டர். ஸோ இந்த மாதிரி நம்ம என்ன பண்ண போறோம்னா, இனிமேல இருந்து வரக்கூடிய எல்லா கொஸ்டின்ஸ்க்கும் என்ன பண்ண போறோம்னா, அந்த கொஸ்டினை வந்து எக்ஸ்பிளைன் பண்றோம். எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு ஒரு 2ல இருந்து 3 கேஸ் ஸ்டடியில உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றோம். நன்றி, வணக்கம், thank you.